இன்றைய வேத பாட நிகழ்ச்சியில் கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்டவர்களை குறித்து நேற்று தினத்தில் கேப்ரியல் தூதனை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு குற்றமில்லாத இரத்த சாட்சிகள், 2 வயதிற்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை குறித்து இன்றைக்கு தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிப்போமானா, 2 வயதிற்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொலை செய்யும்படியாய் மகா ஏரோது வயதானவர் கட்டளையிடுகிறதே இந்த இடத்துல வாசிக்க முடியும். நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சாஸ்திரிகள் வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று மகா ஏரோதனிடத்துல கேட்டபோது ஏரோதும் கலக்கம் அடைந்தார், எருசலேமின் நகரத்தாரும் கலக்கம் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, குறிப்பா கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தை கண்டு மேற்கு நோக்கி சாஸ்திரிகள் பிரயாணப்பட்டு வராங்க. சாஸ்திரிகளை குறித்து வருகிற நாட்களை பார்க்கும்போது அவங்களை குறித்து நம்ம விளக்கமாய் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சாஸ்திரிகளுக்கும் கிரகங்கள் 9 இருக்கிறது போல ஒவ்வொரு சாஸ்திரிகளுக்கும் 9 சீஷர்கள் இருப்பாங்க. கிரகங்களுக்கு நேராக உட்கார வைத்து கிரகங்கள் முன்னும் பின்னும் நகரும் போது சீஷர்களை உட்கார வைத்து இந்த கிரகம் இப்படி போனால் என்ன நடக்கும் என்று சாஸ்திரங்களை சொல்லி கொடுத்து கொண்டு இருப்பாங்க. இப்படி சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கும்போது வித்தியாசமான நட்சத்திரத்தை வானத்தில் தோன்றின உடனே இது ராஜா, பிற்பாடு இஸ்ரவேலில் தான் இந்த ராஜா பிறந்திருக்கிறார் என்பதை சாஸ்திரிகள் கணித்த நோக்கம் என்னவென்று சொன்னார். தேவ பிள்ளைகளை திரும்பவும் சொல்றேன், இந்த நட்சத்திரத்தை கண்டவுடனே இது ராஜாவா தான் இருக்க முடியும், அதுவும் இஸ்ரவேலில் தான் இருக்க முடியும் என்று சாஸ்திரிகள் அறிந்து கொண்ட நோக்கம் எதனால என்று சொன்னா, வேற நாட்டில் கூட போயிருக்கலாம், ஏன் இஸ்ரவேலில் தான் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி வராங்க என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, இந்த சாஸ்திரிங்க பிலேயாம் மந்திரவாதினால சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நன்கு அறிந்திருந்தாங்க. ஒரு நட்சத்திரம் யாக்கோப்பிலிருந்து உதிக்கும், யாக்கோப்னா இஸ்ரவேல் தேசத்துல உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும். இந்த செங்கோல் என்பது இஸ்ரவேல் ராஜாவனவனை குறிக்கிறதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நட்சத்திரம் செங்கோல் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் இணைந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரே இடம் எது என்று சொன்னா எண்ணாகமம் 24:17 தான். இந்த நட்சத்திரத்தை கண்ட உடனே சாஸ்திரிகள் அறிந்து கொண்டாங்க, ராஜா பிறந்திருக்கிறார், அது இஸ்ரவேல்ல தான் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி நட்சத்திரத்தின் வழி நடத்தல் வாயிலாக இவங்க வராங்க.
ஏரோது இடத்துல வந்து ராஜா எங்க என்று கேட்ட உடனே ஏரோதுக்கு கலக்கம். காரணம் என்னவென்று சொன்னா, என்னை தவிர யார் இங்க ராஜாவா இருக்கக்கூடாது, என்ன அறியாம எங்கே ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவரும் கலக்கம் அடைகிறார். அதாவது எருசலேம் பட்டணத்தாரும் கலக்கம் அடைந்தார்கள் என்று சொல்லி 2ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த ஏரோது இஸ்மவேல் ஏசா இரண்டு வம்சமும் சேர்ந்து பிறந்தவன் தான் யாருன்னு சொன்னா இந்த ஏரோது. அந்நாட்கள்ல ரோமருடைய ஆட்சி காலம் இருந்ததுனால ரோமர்கள் யாரை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட யூதேயாவுக்கு ராஜாவாக ஏற்படுத்துறாங்கன்னா இந்த ஏரோதை தான் ஏற்படுத்துறாங்க. காரணம், யாக்கோபு குடும்பத்துக்கும் ஏசா குடும்பத்துக்கும் முன்விரோதமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, பல காரியங்கள் இதை குறித்து சொல்லப்பட்டு இருக்குது. எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 14லிருந்து 21 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது ஏதோ வழியா புறப்பட்டு போகணும். ஆனா வழி மறுக்கிற காரியத்தை யாரு செய்தாங்கன்னா இந்த ஏதோமியர் என்ன பண்ண செய்தாங்க. அது மாத்திரமல்ல, சங்கீதங்களின் புத்தகம் 137ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, நேபுகாத் நேச்சர் தேவாலயத்தை இடிக்கும் போது நேபுகாத் நேச்சரோடு ஏசா குடும்பம் சேர்ந்து தரமட்டம் இடிங்க, அதை இடித்து போடுங்கள் என்று நேபுகாத் நேச்சரை ஊக்கு வைத்தவனாக காணப்பட்டான். இது பழைய விரோதம் இவங்களுக்குள்ள தொடர்ந்து கொண்டு இருந்ததுனால இந்த ஏசா குடும்பத்தும் இஸ்மவேல் குடும்பம் இணைந்து பிறந்தது தான் இந்த ஏரோது. ஏரோதுடைய வம்சத்தை என்ன என்று சொல்வாங்கள் என்று சொன்னா இதுமையேன் என்று இவர்களை அழைப்பாங்க. தேவ பிள்ளைகளே, இவன் யூத ஜனங்களை குறித்து ரோமர்களிடத்துல அதற்காட்புணர்ச்சியோடு இவன் பேசின நிமித்தமா இவனை தான் இவர்களுக்கு ராஜாவாக நியமிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஏரோதை யூத ஜனங்களுக்கு ராஜாவாக குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் அவனை நியமிக்கிறார். சரி, கர்த்தருடைய வார்த்தை கேட்போம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல வேதப்பாரர்களை கூப்பிட்டு மகா ஏரோது விசாரிக்கிறார். இயேசு, அதாவது யூதருக்கு ராஜா எங்க பிறந்திருப்பார் என்று விசாரித்த போது அவங்க சொல்ற மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, அதாவது எப்பிராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேம் யூதேயாவில் கர்த்தர் பிறப்பார் என்று முன் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வேத பாருங்க மகா ஏரோதுக்கு சொல்றாங்க. சொன்ன பிற்பாடு எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சாஸ்திரிங்க இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்தை நோக்கி புறப்பட்டு போயிட்டாங்க. மேய்ப்பர்கள் வந்து பணிந்து கொள்ளும் போது இவங்க பணிந்து கொள்ளலை. மேய்ப்பர்கள் வந்து பணிந்து கொண்டது இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த வாரத்திலே வந்து பணிந்து கொண்டாங்க. ஆனா சாஸ்திரிங்க நட்சத்திரத்தை கண்டு 1.75 வருஷம் புறப்பட்டு வராங்க, பிரயாணப்பட்டு புறப்பட்டு வராங்க. இவங்க வரும்போது இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க, 1.75 வருஷம் கழிச்சு தான் இந்த சாஸ்திரிகள் என்ன பண்ணாங்கன்னா பணிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துக்கு காணிக்க வைக்கிறத பார்க்கிறோம். இது வருகிற யூடியூப்ல நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை, இயேசுவை பணிந்து கொண்டு ஏரோது நோக்கி சாஸ்திரிகள் பிரயாணப்பட்டு வரும்போது தேவ தூதனால எச்சரிக்கப்பட்டு இவங்க வேறு வழியாய் தன் தேசத்துக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. இதனால ஏரோது சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை அறிந்த பிற்பாடு தேவ பிள்ளைகளை 2 வயது பிள்ளைகளை கொலை செய்யும்படியா அவன் கட்டளை இருக்கிறான். அதற்கு முன்பதாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நட்சத்திரம் தோன்றின நாளை திட்டமாய் விசாரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். மேய்ப்பர்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே உடனே போய் பணிந்து கொண்டாங்க. ஆனா இவங்க 1.75 வருஷம் கழிச்சு தான் யாரு வராங்கன்னு சொன்னா சாஸ்திரிங்க வராங்க. இதெல்லாம் திட்டமாய் விசாரித்து வைத்திருந்ததுனாலதான் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 16-17 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, எரேமியா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறினது என்று எரேமியா பெத்லகேமில் அழுகுரல் கேட்கும் என்று சொல்லல, ராமாவில அழுகுரல் கேட்கும் என்று எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 16-17 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை ஏரோது அறிந்த பிற்பாடு தேவ பிள்ளைகளை பெத்லகேமை மட்டும் குறிப்பிடல, இங்க இருக்கிற ஆண் பிள்ளைகளை அதாவது திட்டமா விசாரித்தார். 1.75 வருஷத்துக்கு முன்பதாகவே இவங்களுக்கு நட்சத்திரம் தோன்றி இருக்கிறது என்றதுக்காகவே 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை யாரு கொலை செய்ய சொல்றாருன்னா மகா ஏரோது கொலை செய்ய சொல்லுகிறதை இங்க பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, பெத்லகேம் வடக்கு இருக்குது, தெற்கே ராமா இருக்கிறது. ராமாவில் ஏன் அழுகுரல் காணப்பட்டது என்று சொன்னா, வீரர்களிடத்துல பெத்லகேம்ல இருக்கிற அதாவது ஆண் பிள்ளைகளை மட்டும் கொலை செய்யும்படியா ஏரோது அனுப்பல. தேவ பிள்ளை பெத்லகேமை மையமா வைத்து 12 மைல் சுற்றளவை குறித்து அதாவது வட்டமிட்டு வீரர்களிடத்துல சொல்லி அனுப்புகிறார், நீங்க புறப்பட்டு போங்க, 12 மைல் பெத்லகேமை சுற்றி 12 மைல் சுற்றளவில் இருக்கிற எந்த ஆண் பிள்ளைகளை பார்த்தாலும் கொலை செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொலை செய்யுங்கள் என்று சொல்றார். அதே போல புறப்பட்டு போறாங்க, கொலை செய்யறாங்க. தேவ பிள்ளைகளை, ராமாவுக்கும் இயேசு கிறிஸ்துடைய பிறப்புக்கும் சம்பந்தம் இல்லை. இவர் பட்டமிட்டதுல தெற்கே இருக்கிற அதாவது பெத்லகேம்ல இருந்து தெற்கே நோக்கி இருக்கிற ராமாவும் அந்த வட்டத்துல ஏரோது போட்ட வட்டத்துல அடக்கமா இருந்ததுனால ராமாவுல கூக்குரல் கேட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இதுதான் எரேமியா தீர்க்கதரிசினால சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறினது என்று சொல்லி பார்த்தோம். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்டது 2 வயது ஆண் பிள்ளைகள், அதாவது பாவமே செய்யாத இந்த பிள்ளைகள் இரத்த சாட்சியாக மரித்ததை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்காக மொத மொத இரத்த சாட்சியா மரித்தது யார் என்று சொன்னால் இந்த 2 வயது ஆண் பிள்ளைகள். அதுவும் 22 ஆண் பிள்ளைகள் மரித்ததாக சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. 12 சீஷர்ல மொத இரத்த சாட்சி யாருன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு இரத்த சாட்சியா மரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பாக்கியம் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை அந்த பிள்ளைகளும் யாக்கோபும் அடையும்படியாக கர்த்தர் செய்தார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைங்களை தொடர்ந்து கேளுங்க. கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்டவர்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டே வரப்போகிறோம். கேட்கிற பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். Praise the Lord. Amen.